அலுவலர்களையும் அமைச்சர்களையும் சொல்லி அம்மா உத்தரவு போட்டிருக்காங்க. ஒரு இட்லி 1 ரூபாய்க்கு போடுறோம். யார் சொல்லுங்க, போட முடியுமா? சாதாரண மக்கள் இன்னைக்கு சாப்பிடுறாங்க 10 ரூபாய்க்கு. இன்னைக்கு 500 நோட்டு 1000 ரூபாய் நோட்டு செல்லா கூட ஒரு கோடீஸ்வரன் போய் உட்கார்ந்து காசு இல்லாம வெறும் 10 ரூபாய் வச்சு எழுத்தாப்புல அம்மா உணவகத்துல போய் 1 ரூபாய்க்கு இட்லி சாப்பிட்டுக்காருன்னா அந்த கோடீஸ்வரனுக்கும் முதல் ஒரு அம்மா உணவு கொடுத்த அம்மாவுக்கு நீங்கள் தர வேண்டிய பரிசு மாபெரும் வெற்றி. விளையாட்டுக்கு சொல்லல, காவிரி பெற்றுக் கொடுத்து மின்வெட்டை கட்டி திமுக முடிஞ்சா சொல்லுங்க. திமுக ஆட்சியில போய் மறைக்காம நெஞ்சோடு சொல்லுங்கம்மா. திமுக 8 மணி நேரம் 10 மணி நேரம் மின்வெட்டை அகற்றி மின்மிக மானம் மாத்தி இன்னைக்கு 100 யூனிட் மின்சாரம் 86 லட்சம் குடும்பங்களுக்கு இலவசமாக கூடிய ஒரே தலைவி மாண்பு அம்மா அவர்கள். முல்லை இப்படி உயர்த்தினாங்க. அம்மா நீ உயர்த்தினியா? திமுக செஞ்சியா? ஏன் செய்யல? வாய்ப்பு கொடுத்தாங்க. வாய்ப்பு கொடுக்கும் போது வாயை பூடி சும்மா இருந்துபிட்டு இப்போ வந்து நான் தாஸ் கூசுன்ற. நான் உங்களை குறை சொல்றதுக்காக நாங்க அவங்க பேசல. மக்கள் குறைய தீர்க்க புரட்சித்திலே அம்மாவை தவிர வேறு யாராலும் முடியாது என்பதை ஆணித்தரமாக அடிச்சு சொல்ல நேரத்தில் அன்புக்குரிய மாவட்ட கழக அவைத்தலைவர் காளியப்பன் அவர்களுக்கும் விட முடியாது. ஏன் இதே திமுக வேட்பாளர் கேசிபி ஏற்கனவே
குரு இருந்தா குரு கூட சிசிய இந்த ஆசிரமத்தை விட்டு எல்லாரும் பச்சில பொறிக்கிறதுக்காக போனாங்க. போயிட்டு வரும்போது அந்த ஆசிரமத்துக்கு முன்னால ஒரு தடாகம், சின்ன தண்ணி குடிக்கிற தடாகம். அங்க மானு எது ஆடு குட்டி இந்த மாதிரி எது எது இருக்குதோ அதெல்லாம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு தடாகம் இருக்கு. அந்த தடாகத்துக்கிட்ட அந்த இவர் போயிட்டு முனிவர் போயிட்டு திரும்பி வரும்போது பார்த்தா ஒரு பெரிய தேளு அந்த தண்ணிக்குள்ளார கிடக்குது. அந்த தேளை பார்த்த உடனே இந்த தேளினுடைய வெயிட்டுக்கு அது என்ன பண்ணாலும் கரை சேர முடியாது. அதனால அந்த ஆசிரமத்துல இருக்கிறவரு நேரா அந்த தேளை தூக்கி விட்டாரு. தேளை தூக்கணும்னா அந்த தேளு வந்து அந்த முனிவர் ஒரு கொட்டு கொட்டிருச்சு. கொட்டின உடனே அந்த வழி தாங்காம உதறினாரு. மறுபடியும் அதே தண்ணிக்குள்ளார விழுந்துருச்சு. அவர் கொண்டு வந்த பச்சளை எடுத்து அந்த தேள் கொட்டின இடத்துல தேய்ச்சாரு. தேய்ச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு குச்சி எடுத்து தவிக்கிற அந்த தேளை வெளியே எடுத்து விட்டாரு. சிசிய கேட்டான், ஏங்க அந்த தேளு தானே உங்களை கொட்டுச்சு, அந்த தேளை மறுபடியும் ஏன் காப்பாத்துறீங்கன்னு. அதுக்கு முனிவர் சொன்னாரு, கொட்டுறது அதனுடைய புத்தி, காப்பாத்துறது நம்முடைய புத்தி. அந்த மாதிரி தேளுக்கு மாதிரி கொட்டுறவன் கருணாநிதி. ஆனா புரட்சி தலைவி அம்மா அப்படி அல்ல. அந்த கொட்டுறவனையும் காப்பாத்துறது தான் அவங்களுடைய புத்தி. காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் அவர்களை படத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே கடைசியில வில்லன் கீழே. இன்னைக்கெல்லாம் ஹீரோ இருக்காங்கன்னா ஒவ்வொரு ஹீரோவும் வந்து கிளைமேக்ஸ் பார்த்தா விஜயகாந்த் கூட டப்பு டப்புன்னு வில்லனை சுட்டு கொள்ளுவான், தலையை வெட்டுவான், காலை வெட்டுவான், எல்லாத்தையும் வெட்டுவான். ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும் கடைசியில வில்லன் கீழே உழுக போகும்போது அவனை கையை கொடுத்து மேல தூக்குற ஒரே ஒரு ஹீரோ வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். படத்துல கூட ஒருத்தனை கொல்ற மாதிரி காட்ட மாட்டார், எதிரியை கூட நண்பனாக்குவார். அந்த மாதிரி அவர் வழியில வந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களின் சின்னமான இரட்டை இலைக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே செந்தில் பாலாஜி அவர்களை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று கூறி எங்களுடைய உரையை முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.